நாமக்கல் மாவட்டம் மோகனூர் காவிரிக்கரை மீதுள்ள அருள்மிகு அசல தீபேஸ்வரர் சிவாலயம் வடக்கிலிருந்து தெற்கே செல்லும் காவிரி கரை மீதுள்ளது. இந்த ஸ்தலம் அசையா தீபம் மூலவர் முன்பு பக்தர்களுக்கு காட்சி தருவது சிறப்பு. தேவார வைப்பு ஸ்தலம். 1000 ஆண்டுகளுக்கு முன் பழமை வாய்ந்த சிவாலயத்தில் வைகாசி மாத தேய்பிறை அஷ்டமியை முன்னிட்டு தாயார் சன்னதி முன்பு சிறப்பு யாகம், பின்னர் இங்கு தனி சன்னதியில் உள்ள கால பைரவருக்கு பஞ்சாமிரதம், தேன், பால், தயிர், இளநீர், கரும்புச்சாறு, திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம், விபூதி, கலச தீர்த்தம் கொண்ட அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரமாக அலங்காரம் செய்யப்பட்டு பல்வேறு பஞ்சதீப உபசரிப்பு ஆராதனைகளும் மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. பின் இங்குள்ள ஸ்ரீ சரபேஸ்வரருக்கும் மகாதீபம் காண்பிக்கப்பட்டன. பக்தர்கள் வெண்பூசணிக்காய் தீபமேற்றினர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
बृहोदं पुरस्कृतं परमेकाक्षरं ब्रह्माव्यक्ताव्यक्तं सनादरं रक्तज्वालजठाधरं आनन्दकोलाहलं वन्दे भूतपिशाचनाथपटुकं क्षेत्रस्य बालं शिवं करतये नमः। ओं समस्तोपचारपूजां एतावन्तो वै देवानागुं सभाः तजेवास्मै सभां त्रिगच्छन्ति तजेनं पुनः सुवन्ते राज्याय क्षेत्रस्य पतिना भजगं हितेनेव जयामसि कामस्वं मोहयित्वा स नो मृडादीदृशे।